தேடி வந்த இறைவன் அப்படி கதையை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தான். ரொம்ப நேர்மையானவன், ரொம்ப பேரச விட மாட்டான், ரொம்ப இரக்க மனசு, கருணை உள்ளவன். தான் கஷ்டப்பட்டாலும் தன்னோட கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். அது மாதிரி இறைவனையும் அவன் எப்பவும் இறைவன் மேலே நம்பிக்கையோட வணங்கிக்கிட்டே இருப்பான். காலை எழுந்திரிச்சோன்னா வணங்குவான், குளிச்சு சாப்பிடுனாலும் வணங்குவான், தொழில் ஆரம்பிச்சாலும் வணங்குவான், ராத்திரி படுக்கும்போது வணங்குவான். அது மாதிரி கருணை, யாராவது ஒரு ரொம்ப சிரமப்பட்டாங்கன்னா தன்னுடைய நிலையை தாண்டி உதவி செய்வான். அப்படி ஒரு மனசு, கருணை மனசு உள்ளவன். இதை ஒரு நாள் இவனுடைய நல்ல குணத்தை பார்த்து கடவுளுக்கு இவனை சந்திக்கணுங்கிற ஆசை வந்து கனவுல வந்து நாளைக்கு நான் உங்ககிட்ட வாரேன், உன்னை பார்க்க வரேன்னு சொல்றாரு. மறுநாள் இவனை நம்மளை தேடி கடவுள் வர்றாரா, எப்படி வருவாருன்னு சந்தோஷத்தோட எப்பவும் போல எழுந்திரிக்கிறான், சாமி கும்பிட்றான், தொழில் ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு மத்தியானம் வெயில் நேரத்தில் ஒரு வயசான கிழவர் நடக்க முடியாமல் காலில் செருப்பு இல்லாமல் தள்ளாடி தள்ளாடி வராரு. இவன் ரொம்ப கருணையான மனசு, இறக்க மனசு சொல்லுவான்ல, டக்குன்னு தான் காலில் அந்த செருப்பை காட்டி, ஐயா இந்த சுடுமழை நடக்கிறீங்களா, இந்தாங்க இதை போட்டுக்கிடுங்க அப்படின்னு அவர் காலில் போட்டு கொடுக்க சொல்கிறான். அவர் நன்றி சொல்லிட்டு போயிட்டு அது போட்டு போயிடுறாரு. அப்புறம் தான் தன் தொழிலை செருப்பு தைச்சிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து ஒரு ஒரு வயசான பொண்ணு, ஒரு பொண்ணு கிழிஞ்ச ஆடையும் அப்படியே தலையோரு பக்கம் துணியோரு காலமும் அப்படியே ஆண்டு வாரா. அவருடைய துணியெல்லாம் கந்த கந்தலாக இருக்குது, பசியோடு இருக்க மாதிரி அப்படியே அப்படியே தள்ளாடி தள்ளாடி மயங்கி மயங்கி இறக்குள்ள அவளை கூப்பிட்டு அவளுக்கு தங்கிட்ட அந்த ரொட்டியும் கேக்கையும் கொடுத்துட்டு, அம்மா பசியோடு இருக்க மாதிரி இருக்குது, அதோட இருந்தா இந்த உன்னுடைய நல்ல துணியோடு இல்லாமல் இருக்கேம்மான்னு சொல்லி தான் போட்ட கோட்டை கழட்டி அவளை மேலே போச்சு விட்டு போம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவளுக்கு சந்தோஷப்பட்டு நன்றி சொல்லிட்டு அவள் போயிடுறான். கொஞ்ச நேரம் ஆனோன்னா ரெண்டு சின்ன பசங்க, ரொம்ப ஒரு 7-8 வயசு சின்ன பசங்க ரெண்டு பேரும் ஒருத்தன் மேலே ஒருத்தன் சண்டை அடிக்கிறதும் கிள்றதும் அப்படியே அடிதடி சண்டை போட்டிருக்காங்க. உடனே அவன் அந்த ரெண்டு பேரும் கூப்பிட்டு, ஏப்பா நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவங்கள தட்டி கொடுத்து, என்ன அவங்க தாங்கிட்ட இருந்த பழங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசும் கொடுத்து உங்களுக்கு ஏதாவது வேணுங்கிறத விளையாட்டு ஜாமானம் உங்களுக்கு எது விருப்பமோ வாங்கிக்கிறீங்கன்னு கொஞ்சம் காசையும் அந்த பழங்களையும் அவங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனால் அந்த தட்டி கொடுத்து சண்டை போடாம சமாதானமாக போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க அந்த பசங்க சந்தோஷமாக போயிடுறாங்க. அப்படியே ஆச்சு, 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, அவன் இருட்டி போச்சு. செருப்பு தைக்கிற வேலையை முடிச்சுட்டு வந்து படுக்கிறப்ப, அம்மா இன்னைக்கு நம்மளை பார்க்க கடவுள் வரேன்னு சொல்லியிருந்தாரு, வரலையே அப்படின்னு நினச்சிட்டே கடவுளை வேண்டிக்கிட்டு, என்ன கடவுளை வந்து வரேன்னு சொன்னார், ஏன் வரலன்னு நினைக்கக்கூட, அன்பனே நான் வந்தேன், முதல்ல ஒரு வயதானவனா வந்தேன், எனக்கு நீ செருப்பு கொடுத்த, ஒரு பெண்ணை, ஒரு கஷ்டப்பட்ட பெண்ணா வந்தேன், உன் கோட்டையும் கொடுத்து எனக்கு சாப்பிட ரொட்டியும் கேக்கும் கொடுத்த, ரெண்டு சிறுகள் மூலமாக வந்தேன், அப்போ அவங்களுக்கு சண்டையை சமாதானப்படுத்தி அவங்களுக்கு பழங்களும் பணமும் கொடுத்த, அதை நான் அதனால உன்னுடைய இறக்க குணத்தை போற்றி பாராட்டினேன். ஆனால் நான் உன்னோடய இருக்கேன், நீ எப்பவும் என்னை பற்றி நீ நினைக்கிறதுனால எப்போ உனக்கு கூட உன்னை சந்தோஷமாகவும் நல்லா வச்சிருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அவங்கள டக்குன்னு அந்த குரலை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இறைவன் நம்மகிட்ட பேசினாரு. சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கினான்.